டேய் அடையாளம்டா, நாங்கெல்லாம் அடையாளம்டா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல என் ஊர்ல கேள்ற, எங்க அப்பா வந்து மோள அடிச்சிட்டு இருக்க, சாவு செத்தா மோள அடிக்கிறவங்க. இல்லைன்னா நான் விட்டுருந்தா நானும் மோள அடிச்சிருப்பேன், இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பேன். இப்ப நான் எம்எல்ஏ பேசிட்டு இருக்கிறேன், உன் கையில காட்டு காட்டு, ஒரு ஆள் காட்டுறான்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒண்ணுமே இல்ல, தலைவர் நேரடியா வர்றாரு மாவட்டத்துடைய, அப்படியே சிம்ம சொப்புன்னு அவரு. ஏய், வர நாள் வருகிற நாள் வரையில உனக்கு பாடத்தை கற்பிப்போம், அது ஒண்ணு மாற்று கருத்து இல்ல. அவர் வர்றாரு அப்படியே, நீங்கள் ஒன்னும் ஒன்னும் பிரச்சனை இல்லையே, உங்க பேரையும் போட்டுக்கலாம், எங்க பேரையும் போட்டுக்கலாம், நாங்க ஒரு பக்கம் உங்களுக்கு என்ன இன்னும் ஐநூறு பேர் கூட வந்து கர்ணபுரத்தை எழுதி கொடுங்க, நாங்க அந்த பேரையும் போட்டுக்கிறோம், இந்த பேரையும் போட்டுக்கிறோம், நீ கொடுக்குற பேரையும் போட்டுக்கிறோம். யாரா நீ? எங்க பேரை போட்டு நீ யார்? அம்பேத்கர் சிலை யாரு? அம்பேத்கர் சிலை சமூக நீதியின் அடையாளமாக காட்சியளிக்கிற கள்ளக்குறிச்சியில அது ஒண்ணுதான் அடையாளமா இருக்குது. அத ஒண்ணு வேரோட புடிக்கிறது போயினா அம்மாவை சொல்றிய, பத்து வருஷமா நீ இந்தாண்ட இருக்கிற, எத்தனை சிலையை நிறுவனாங்க, எத்தனை சிலைக்கு மாலை போட்ட, எந்தெந்த ஊருக்கு அம்பேத்கர் சிலையை அப்படியே புரட்டி போட்ட. டேய், நீயே முடிவு பண்ணிக்கிற, ஒரு டப்பாயும் ஒரு பீரி பாட்டிலும் ஒரு பிரியாணி பாட்டிலையும் கொடுத்தா வந்துருவான் அப்படின்னு நினைக்கிற நீ. ஏய், என் தலைவன் என் மாவட்ட செயலர் சாதாரண காடி கோடி தொண்டனை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அழகு பார்க்கிற கட்சி அந்த கட்சி, அழகு பார்க்கிற கட்சி. உங்களை மாதிரி பிரியாணி டப்பாயும் பீடியும் கொடுத்து மயங்கி குடிச்சு சாப்பிடான்னு சொல்ற கட்சிடா. வெக்கமா இல்ல? இந்த விசிகா தோழர்களுக்கு நான் சொல்றேன், உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். அறுபத்தி எட்டு பேர் செத்தான், அறுபத்தி எட்டு பேர் சாராயம் குடிச்சு வரலாறுல, இந்திய வரலாறுல, உலக வரலாறுல சாராயம் குடிச்சு செத்தத வரலாறே கிடையாதுடா. அந்த கன்றாவி இந்த ஊர்ல தான் வாழ்ந்துச்சு. ஏன் அந்த மோர்ச்சா ஏன் மோர்ச்சா வந்து பார்க்க மாட்டாரா? ஏன் செத்து பண்றது பாக்குறதுல? அப்படியே நேரா வாழை படம் பார்த்தேன், எவ்வளவு அழகமா அந்த டைரக்டர் எப்படி எடுத்தாரு வாழை படம் பாக்குறாரு. இப்போ ஒரு படம், இந்த கபடி படம் ஒண்ணு நடிச்ச மைசூர், ஏ அப்படிதான் ஷூட்டிங் தான். ஷூட்டிங் ஆச்சு தான்டா உங்க ஆச்சு. நிஜத்துல காட்சி கட்டுறதுக்கு நாங்க இருக்கிறோம், நீங்க பொம்மையா தான் கட்ட போறீங்க. அம்பேத்கரை நிஜமான கட்டுவீங்களா? பொம்மையா தான் கட்டுவீங்க. இந்த பாலம் கட்டுறீங்க திருவண்ணாமலையில, இடிச்சுக்கிட்டு ஆத்தோட அடிச்சுட்டு போகுது. இந்த கலெக்டர் ஆபீஸ் கட்டுறீங்க, முன்னாடி சரிஞ்சு வீழ்ந்துட்டு இருக்குது. அங்க பஸ் அப்படியே மக்கள் உட்கார்றதுக்கு நேர்கொடை கட்டணும்னு சொன்னீங்க, அதுவும் சாஞ்சி வீது. இது மட்டும் தரமா இருக்கும்னு நாங்க எப்ப நம்புறது உங்களை?
எப்படி நம்புறது? யாரா நீ? தமிழகத்தில கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அம்பேத்கர் சிலை வைக்க நீ நீ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எங்க இது வரைக்கும் வச்சிருக்க சிலை வச்சிருக்கிற? எங்களை கேட்கற, எங்க மாவட்டத்துல கேட்கற, நீங்க சிலை வச்சுக்கலாம், நீங்க மாலை போட்டீங்களா? டேய் அடையாளம்டா, நாங்கெல்லாம் அடையாளம்டா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல என் ஊர்ல கேள்ற, எங்க அப்பா வந்து மோள அடிச்சிட்டு இருக்க, சாவு செத்தா மோள அடிக்கிறவங்க. இல்லைன்னா நான் விட்டுருந்தா நானும் மோள அடிச்சிருப்பேன், இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பேன். இப்ப நான் எம்எல்ஏ பேசிட்டு இருக்கிறேன், உன் கையில காட்டு காட்டு, ஒரு ஆள் காட்டுறான். ஒரே ஒரு நபர், ஒரு சாதாரண பட்டியல் சமூகத்தில் இருக்கிற அப்படியே மோளத்தை கைட்டி வச்சு உன்னை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குறேன்னு எவனாச்சும் உங்க கட்சியில தமிழ்நாட்டுல எப்படி இருக்காங்க சொல்றாரு இவர். அம்பேத்கர் சிலையை பூக்கு புடுங்குறாராம், கைட்டுறாராம். டேய், ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட இத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேரு போடுறதுக்கு வக்கு இல்ல, அதை கேட்கறதுக்கு இந்த விடுதலை சிறுத்தை பாக்குறான், மெக்க மெக்க பாக்குறான். அதை கேட்கறீங்களா யாராச்சும்? நீ யாரா? நான் பாருங்க, நீ யாரு? உன்னை மட்டும் ஏத்து வச்சுக்கோனா உனக்கு நாக்க தேர்ந்தெடுத்தா போதும், அப்படியே சாதியா கூட வித்துட்டு வருவீங்க, வேற என்ன பண்ணுவீங்க? ஏய், இந்த சாதியின் அடையாள சின்னம் தான் எங்க மாவட்ட செயலர் அண்ணா எடப்பாடி அவர்கள். சாதியின் அடையாளம் என்ன சொல்றீங்க? யாருக்கு தெரியும்? ஒவ்வொரு இடத்துலயுமே ஒவ்வொரு தமிழகத்து முழுக்க இருக்கிற, குறிப்பா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு பட்டியல் சமூகம் திரு திருச்சி சமமா வந்து நீங்க உங்களை மாதிரி வந்து படம் எடுக்கல. நிஜத்துல திருச்சி ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் பிராமணர் நிறைந்த பகுதி, நேரடி திராவிட சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான பகுதி. அங்க தலித் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலித் ஏழ்மையில நிக்க வச்சு எங்க அம்மா பார்லிமெண்ட் உறுப்பினரா ஆக்கின கட்சி தான் அந்த கட்சி. இன்னமும் சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. டேய், அதுவும் கூட அந்த மண்ணுல நாங்க வந்து அண்ணாதிராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தலித் ஏழ்மையில நிக்க சொல்ல, சாதாரண பறைய நிக்கிறான்னு சொல்லி ஜெயிச்சிருந்தார், ஜெயிச்சிருக்கான். அப்படித்தான் ஒவ்வொன்றுமே. எங்கேயாவது நீங்க அந்த மறைமுக வேலை போட வேணாம், அந்த பூச்சாண்டி எல்லாம் காட்ட வேணாம். நாங்க வந்து சமூக நீதி காக்குறோம், நாங்க எல்லாம் ஒண்ணு, சாதி எல்லாம் ஒண்ணு பிரச்சனை இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. டேய், இப்ப இங்க இருக்கிற அந்த தியாக யூனியன் சேர்மன் வச்சுக்க, இல்ல இது தியாக டவுன் சேர்மன் வச்சுக்க, ஏன்னா ஒரு கையெழுத்து ஒரு போய் ஒரு ஆள் போய் கையெழுத்து கேட்டானா, இது நடந்த உண்மை. கையெழுத்து கேட்டதுக்கு அவர் போயிட்டு சேர்மனை கையெழுத்து போட சொல்லுங்க. இவன் போய் பேப்பர் வச்சுட்டு பக்கத்துல நின்னானா. அந்த கையெழுத்து வாங்க பாக்கிறதுக்கு அந்த ஐயா பேப்பரை படிச்சுக்கிறாரு. யார் சேர்மன் பேப்பரை படிச்சுக்கிறாரு. உடனே அவன் போன் போட்டு எங்க என்ன கையெழுத்து போட்டு நான் வரலையா அப்படின்னா, இல்ல அண்ணா படிச்சுட்டு இருக்காருன்னு சொன்னான். யாரு? ஒரு சேர்மனு ஒரு சீட்டை படிச்சு கையெழுத்து போட்டதுக்கு கூப்பிட்டு அடிக்கிறானா. டேய், வெட்கம் கட்டாங்களா? இந்த சமூகத்துல என்னடா இருக்குதுங்க? எங்க சமூகம் இருக்குது? ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகம் சார்ந்த ஒரு சேர்மனை கூப்பிட்டு அந்த மாச தம்பி பழிச்சு அடிக்கிறான். ஏன் கேட்டு கையெழுத்து வந்து படிச்சு பார்த்து தான் போடுவீங்களா அப்படின்னு சொல்றான். இதை விட கேவலம் வெக்க கட்டு இந்த இந்த சமூக நீதியில இங்க அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு உனக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? நீ யார் அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு? என் சமூகத்தை காலடியில போட்டு மிதிக்கிற நீ யார்? நீ யாரு? எனக்குன்னா எல்லாரும் அனைத்து சமூகத்திலும் இங்க சாதி மதம் மற்று செந்தில்குமாரன் பையன் வருவான்னு ஒட்டுமொத்த பேர் நின்னாங்க. இங்க சாதி பார்க்கல, சாதியை சொல்லல, சாதி அடையாளப்படுத்தி கொச்சப்படுத்தல. என் பையன் சொல்றான், எங்க அண்ணன் மாவட்ட செயலர் பக்கத்துலயும் எங்க அண்ணன் மோகன் அண்ணன் பக்கத்துலயும் நாங்க போய் பக்கத்துல உட்காந்து பேசுவோம், அங்க முடியுமான்றான். டேய், நூறு மீட்டருக்கு அந்த நிக்க வச்சு பேசுறானா? எது நூறு என்ன இது? நடந்து போயிட்டே இருப்பாரு, எல்லாம் போத்து போத்து காலில் வீங்க, அவர் போயிட்டே இருப்பாரு. பெரிய அந்த இந்த அடிக்கிறார், யாருங்க இந்த இது பங்காளி அடிக்கிறார், போயிட்டே இருப்பாரு. இவர் காலை கழுவுங்க, காலை காலில் தண்ணி ஊத்துங்க, பன்னீர் ஊத்துங்க. இந்த வாங்கி தின்ற நாலு பேர் போய் ஊத்துங்களாடா. அதுக்காண்டா ஒட்டுமொத்த சாதியும் கொண்டு போய் அங்க அடைய வைக்கிறீங்க? அவர் என்ன இது அவரு இப்ப படைக்கப்பட்டாரா புதுசா இந்த மண்ணுல? நினைத்து பார்க்க வேண்டும். நான் இந்த நான்காண்டு காலமாக, இந்த ஐந்தாண்டு முடிய போகுது, நான் இந்த அஞ்சு வருஷமா கெஞ்சிட்டு இருக்கிறேன், சொல்லிட்டு இருக்கிறேன். டே, ஒரு இடத்துலயுமே ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறது இல்ல, எந்த லெட்டரும் போறது இல்ல, நிர்வாக ரீதியா கொடுக்குறேன், எல்லா மாதிரியும் சொல்றேன். குறிப்பா நினைச்சு பாக்குறேன், இந்த உள்ளபடியே வந்து வந்து பாக்குறதா பாக்குறேன். இந்த இந்த போர்டு வச்சிருக்காங்க, சிரிப்பு தான் வந்துச்சு. இது வரைக்கும் திருமாவளவன் போன நாளைக்கு இப்படி ஒரு போர்டை நான் பார்த்தது இல்ல. திருமாவளவன் போன நாளைக்கு இந்த பின்னால பாருங்க, இப்படி ஒரு போர்டை நான் பார்த்தே இல்ல. அப்படியே அவரு காட்சி அளிக்கிறார் பகவான் வசந்தம் கார்த்திகேயன். அப்படியே கீழே விடுச்சிட்டு போறா, ஐயா ஐயா கும்புறாங்க ஐயா, ஐயா தப்பா கேப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்கெல்லாம் கீழே தான் கிடக்குறோம், ஏதாவது சொல்லியிருந்தா நம்பிடாதீங்க, நான்லாம் அப்படி பேசவே கிடையாது. உங்களை போய் ஏத்தி பேசுவேனா? உங்களை போய் என்ன கடை நாடகம் ஆடுறீங்க?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.